இனிய தேவனாகிய இயேசுவே, உமது மேன்மையான பீடத்தின் முன் நாங்கள் முழுமனதுடன் அடிபணிகின்றோம். நாங்கள் உமக்கு சொந்தமானவர்கள் என்பதை நினைவில் கொள்ளுமாறு உம்மை மன்றாடுகிறோம். மேலும் உம்முடன் என்றும் ஒன்றாகவே இருப்பதற்காக எங்கள் வாழ்வையும் மனதையும் உமக்கு முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் வாழும் ஒவ்வொரு நாளும் உம்மை புகழும் வாழ்வாக அமையட்டும். இயேசுவே, எனது வாழ்வில் கடந்த பல நாட்களாக நான் காத்திருந்த ஆசைகளும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நலன்கள் இன்று இந்த நல்ல நாளில் பரிசாக எங்களுக்கு அருள் புரிவீர் என்றும் உம்மை நம்புகின்றோம். எனது முயற்சிகள் உமது ஆசீர்வாதத்தின் கீழ் பெருமளவில் பயன் பெறட்டும். எனது வாழ்வில் அமைதி, செல்வம் மற்றும் மகிழ்ச்சி நிரம்பி வீட்டில் சந்திக்கும் சண்டைகள் மற்றும் மனக்கசப்புகள் இனி நம் வாழ்வில் இடம்பெறாமல் இருக்க அருள் புரியும். நேசமிகு இயேசுவே, நீங்கள் எனக்கு அழகான பாதையை காட்டுகிறீர்கள். நான் சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் நீங்கி என் பாதை நேராக அமைக்கவும். என் இதயத்தில் உள்ள ஆசைகளும் பிரார்த்தனைகளும் உங்கள் அருளால் நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன். என் பிரார்த்தனைகளை கேட்டு எனது வாழ்க்கையில் அசாதாரணமான மாற்றங்களை அருளாக தாருங்கள். நான் உன்மேல் நம்பிக்கை வைத்து நம்பிக்கை வைத்து என்னை ஆழ்ந்த அன்பு மற்றும் பாதுகாப்புடன் வழி நடத்துங்கள். நான் எதிர்கொள்ளும் துன்பங்கள் எல்லாம் என் ஆதிக்கத்தின் வளர்ச்சிக்கான அடுதுகள் என்பதை உணர்வதற்கான அறிவை தாருங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வரமாகவும் என் வாழ்வில் புதிய தொடக்கமாகவும் அமைந்திடட்டும். என் மனதில் ஒவ்வொரு கனவுகளும் நிறைவேறட்டும். நீங்கள் என்னுடைய பாதுகாவலராக என் வாழ்வின் வழிகாட்டியாக இருக்கின்றீர்கள். இன்றைய நாளில் உங்கள் அருளை வழங்குங்கள். ஆமென். எல்லா ஆராதனை புகழ்ச்சிக்கும் முற்றும் உரிய இயேசுவின் திருஇதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம். ஞானமும் அறிவும் நிறைந்த முழுநிறை செல்வமான இயேசுவின் திருஇதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம். இறைத்தன்மை முழுமையாக தங்கி வழியும் இயேசுவின் திருஇதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம். உமது பிதாவுக்கு உகந்த பிரிய நேசமுள்ள இயேசுவின் திருஇதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம். உம்மில் நிறைந்துள்ள நன்மைகளை நாங்கள் அனைவரும் பெற்று மகிழச் செய்யும் இயேசுவின் திருஇதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம்.
உம்மை மன்றாடி வேண்டும் அனைவருக்கும் நிறைவையளிக்கும் தாராளமான இயேசுவின் திருஇதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம். வாழ்வுக்கும் புனித நிலைக்கும் ஊற்றான இயேசுவின் திருஇதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம். எங்கள் பாவங்களின் மன்னிப்புக்கேற்ற பரிகாரமான இயேசுவின் திருஇதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம். மரணம் வரையும் கீழ்ப்படிந்திருந்த இயேசுவின் திருஇதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம். ஈட்டியால் குத்தி ஊடுருவப்பட்ட இயேசுவின் திருஇதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம். ஆறுதல் அனைத்தின் ஊற்றான இயேசுவின் திருஇதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம். எங்கள் உயிரும் உயிர்ப்புமான இயேசுவின் திருஇதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம். பாவங்களின் பலியான இயேசுவின் திருஇதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம். உம்மிடம் நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கு மீட்பான இயேசுவின் திருஇதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம். உம்மில் இறப்பவர்களின் நம்பிக்கையான இயேசுவின் திருஇதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரம். இயேசுவின் திருப்பெயரின் மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனின் திருமகனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தந்தையின் பேரொளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவில்லா ஒளியின் சுடரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மகிமையின் மன்னரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியின் கதிரவனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித கன்னிமரியாவின் மைந்தராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வியப்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வல்லமையுள்ள இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறுதிக்கால தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பேராலோசனையின் தூதராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆற்றல் மிகுந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பொறுமை நிறைந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கீழ்ப்படிதலுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
சாந்தமும் மனத்தாழ்ச்சியும் உள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை அன்பு செய்யும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அமைதியின் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உயிரின் ஊற்றாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புண்ணியங்களின் மாதிரியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பார்வம் கொண்ட இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் அடைக்கலமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வறியவரின் தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைமக்களுக்கு கருவூலமான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நல்லாயனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உண்மை ஒளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவற்ற ஞானமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அளவற்ற நன்மைத்தனமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் வாழ்வும் வழியுமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வானத்தூதரின் மகிழ்ச்சியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அப்போஸ்தலரின் ஆசிரியராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நற்செய்தியாளரின் போதகராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மறைச்சாட்சியருக்கு திடமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறையடியார்களின் ஒளிவிளக்காகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கன்னியரின் தூய்மையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனிதர் அனைவரின் மணிமுடியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கருணை கூர்ந்து எங்களை மன்னித்தருளும் இயேசுவே, கருணை கூர்ந்து எங்களுக்குச் செவிசாய்த்தருளும் இயேசுவே. தீமை அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. பாவம் அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சினத்திலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. பேயின் சூழ்ச்சியிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. சிற்றின்ப பற்றுதலினின்று எங்களை மீட்டருளும் இயேசுவே. முடிவில்லா அழிவிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மனுவுடலேற்பின் மறைபொருளை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது பிறப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே.
உமது குழந்தை பருவத்தை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது தெய்வீக வாழ்வை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது உழைப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. நீர் ஏற்படுத்திய நற்கருணையை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உம்முடைய வேதனைகளையும் பாடுகளையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சிலுவையையும் கைநெகிழப்பட்ட நிலையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மகிழ்ச்சியையும் மகிமையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். ஆண்டவரே, நீர் உமது அன்பில் நிலைத்திருக்கச் செய்பவர்களை பராமரித்து ஆள ஒருபோதும் தவறுவதில்லை. ஆகவே உமது திருப்பெயரின் மீது நாங்கள் எப்பொழுதும் பயபக்தியும் அன்பும் கொண்டிருக்கச் செய்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.